வணக்கம். அனைவருக்கும் கோபிநாத்தின் இனிய சுதந்திர தின நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையின் பல்சக்கரத்தில் சிக்கி வேட்டி நுனிகூட நைந்து போகாதவர்கள், அந்த பல்சக்கரத்திற்கே வாழ்க்கையை பலி கொடுத்தவர்கள், இப்படி பலராலும் நிரம்பி கிடக்கிறது நம்முடைய சமூகம். சாதாரண குடிமகனில் தொடங்கி குடியரசுத் தலைவர் வரை ஒவ்வொருவரும் இந்த சமூகத்திற்கான பங்களிப்பை ஏதோ ஒரு வகையில் தந்திருக்கிறார்கள். கடந்த சுதந்திர தினத்திலிருந்து இந்த சுதந்திர தினம் வரை தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்கிற வாக்கியத்திற்கு வலு சேர்த்த சிலரைத்தான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாம் சந்திக்கப் போகிறோம். அவர்களை அடையாளம் காட்டுவதும் அவர்களை பெருமைப்படுத்துவதும் நம்முடைய பங்களிப்பாக அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்டவர்களின் திறமைகளையும் சாதனைகளையும் ஊருக்கு உரக்கச் சொல்வதில் உங்களைப் போலவே எங்களுக்கும் மகிழ்ச்சி.
Vijay TV-யின் முதல் வணக்கம். தமிழன் என்று சொல்லடா.
சர்ச்சைகளுக்குள் சிக்கினாலும் சற்றும் சளைக்காமல் புகையிலைக்கு எதிரான தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிற ஒரு இளம் அமைச்சர், மருத்துவம் படித்த மாணவனாய் கிராமப்புறங்களில் வேலை பார்த்த போது தொடங்கிய போரை இன்று இந்தியாவின் சுகாதாரத்துறை அமைச்சராகவும் தொடர்கிறார். இந்தியாவின் குடியரசுத் தலைவருக்கு கிடைக்கிற ராஜ வைத்தியம் கடைக்கோடி தமிழனுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து உழைக்கும் இந்தியாவின் குடும்ப நலம் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் Anbumani Ramadoss ஐ இந்த நன்னாளில் Vijay TV வாழ்த்துகிறது.
மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் Anbumani Ramadoss, 39 வயதே நிரம்பிய இளம் தலைவர், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர். எத்தனையோ எதிர்ப்புகளுக்கும் விமர்சனங்களுக்கும் இடையில் புகைக்கும் குடிக்கும் எதிராக இடையூறாது போராடி கொண்டிருப்பவர். அந்த தீய பழக்கங்களை குறைக்கும் நோக்கத்தில் அதற்கான கடுமையான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருப்பவர்.
Tobacco war is a war between the silent majority versus the noisy minority. 60 கோடி மக்கள் இன்னைக்கு இந்தியாவில் வந்து இளைஞர்கள். 112 கோடியில் 60 கோடி வந்து இளைஞர்கள். அப்ப அந்த இளைஞர்களை பாதுகாப்பது அரசுடைய கடமையாகும். அதுவும் சுகாதாரத்துறையில மிக முக்கிய பங்கு இருக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரியில. அதான் நான் செஞ்சிட்டு வரேன். இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தா 11% பெண்கள் புகையிலை பொருட்களை பயன்படுத்துறாங்க இந்தியா முழுக்கும். இது வந்து அதிகமா வேகமா வந்துட்டு இருக்கு. ஏன்னா அது பெண்கள்னா அது ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. இந்த புகையிலை பொருட்கள், மது, நொறுக்கு தீனி, போதை பழக்கம், இதை எதிர்த்து இந்த போர், நான் அமைச்சர் பதவி இல்லாத பொழுதிலிருந்து இந்த போர் நாங்கள் நடத்தி வருகின்றோம். இன்னைக்கு ஆட்சியில் இருக்கின்றோம். நான் பதவியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இந்த போர் தொடரும்.
மாண்புமிகு டாக்டர் Anbumani Ramadoss, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர், புகையிலைக்கு எதிரான போராட்டத்திற்காக அமெரிக்க புற்றுநோய் மையத்தின் லூதர் டெரி விருதை பெற்றார். உலக சுகாதார மையத்தின் லீடர்ஷிப் அவார்டு என்ற சிறப்பு விருதை வென்றார். பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை தடுக்கும் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்தினார். இந்த சாதனை தமிழருக்கு Vijay TV-யின் முதல் வணக்கம். தமிழன் என்று சொல்ல.